ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அண்ணா தங்கைகளா,
ஏ கண்ணா முண்டா
இன்னும் கல்யாணமே ஆகலடா.
கூப்பிடுறேங்க. அம்மா மாயண்ணா வந்திருக்காங்க, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காங்க, ஊருக்கு திருவிழாவுக்கு ஏகப்பட்ட கூட்டம் வந்திருக்காங்க, உங்க அண்ணன் உங்க அண்ணன் பீத்தலை வந்திருக்காங்க, நம்ம நம்ம தம்பி குடிகார கூதி வந்திருக்காங்க.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஆமா மின்னல்
என்னடா இது மின்னல்னு போயிட்டு
போன பாத்தியா?
ஏங்க வாங்க, என் பொண்ணை பாத்தீங்களா இல்லையா?
பாத்தியா? பாத்தியா?
பார்க்கவே இல்லைங்க.
தங்கச்சியே பாக்கலையா?
ஏங்க நல்லா நீங்க பாத்தீங்களா உங்க தங்கச்சி மொத வழி வந்து
ஏங்க என் தங்கச்சியை பிறந்ததுல நான் பார்த்துட்டு இருக்கிறேன். டேய் ஒன்ஸ் மார் பண்றான்,
டேய் கோயந்தா, நீ நீ பாத்தியா இல்லையாடா?
பாத்தியா?
ஒன்ஸ் மார் பண்றேன்.
ஓய் அண்ணா, டீ வேண்டாம், மோர் கொண்டாந்துரு.
டேய் இப்ப வந்தது பெரிய தங்கச்சி, இப்ப வந்து பெரிய தங்கச்சி,
எல்லாம் தொண்டை கட்டிட்டு சாவுங்கன்னு.
இப்ப வந்து பெரிய தங்கச்சி. என் சின்ன தங்கச்சி பார்த்தா பிடிக்கும்.
அம்மா மாயண்ணா வந்திருக்காங்க, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காங்க, உங்க அண்ணன் கூப்பிட்டாங்க, மாமா மின்னல். ஐயா என்ன ஏறி வேலைக்கே போல
வேணா.
என்ன இப்படி போயிட்டு வர காவல்?
இது இது வந்து ஏதாவது சின்ன தங்கச்சியா?
சொல்லுங்க.
இதுதான் என்னுடைய சின்ன தங்கச்சி.
சின்ன தங்கச்சி. அடாடாடாடா. ஏப்பா ஏங்க தங்கச்சி
எப்படி என் தங்கச்சி?
இவத்தெல்லாம் புண்டை பெருத்தவ
என்ன பேசுவ?
ஏன்டா கோவிந்தா உனக்கு மட்டும் சாவு வர மாட்டேங்குது?
கொண்ட கொண்ட நிக்கானா அருமையான பொம்பளைங்க, நிக்க சொன்னா படுத்துக்குவா.
ஏங்க ஏங்க பொண்ணப்பா. ஏன் தூக்கம் வந்து அவரே படுத்துக்குவால.
சில்ற மாதிரி பேசாத, அப்படி பணிவு
அந்த சில்லறத்தனம் தானே பண்றீங்க நீங்க.
விட்டுட்டு பேசு. நான் நான் வர்றல. அருமையான பொம்பளைங்க
அருமையான பொம்பளை. ஏப்பா ஏங்க மகாராஜா,
என்னையா நீ பொண்ணே கொடுக்க போற மகாராஜாமா உரிமையான கூட மச்சான்.
ஐயோ மகாராஜா.
மறு ஏய் எப்படி கூப்பிடணும் சொல்லி கொடு.
ஆ மைத்தனா மைத்தனா
மச்சான், அவன் மயத்திக்கிட்டு தான் இருக்கிறான். மச்சான் மச்சான்
மைத்தனா, அதாவது எப்படி தெரியுமா, பொண்ணை பார்த்தா
ஆ ஆ
சின்ன மச்சான்
பத்தாது.
ஆ
என்ன புள்ள, என்ன புள்ள, யாராரு ஒன்ன
செட்டு வாத்தியார் நீங்க சில்லறத்தனம் பண்ணக்கூடாது.
எப்படி கோவிந்தா இப்படி பேனர்ல பேர் போட்டு?
மச்சான் மச்சான் மச்சான்
மைத்தனா
விடு.
அதுவும் லூசி விட்டுருக்க மாட்டேங்குது.
அதே அவனுக்கு கத்தி வெயிட் ஆகுதுன்னு கீழே போட்ட நீ பேச ரொம்ப நேரம் பிடிக்க முடியாது. இல்ல
என்னுடைய சிறிய தங்கச்சி பார்த்து விட்டீர்கள், என்னோட பெரிய தங்கச்சி பார்க்க வேண்டும் அல்லவா?
இருங்க,
தங்கச்சி
ஐயோ டேய்
அது தங்கச்சி இல்ல தூங்குச்சி.
ஐயோ
சண்டைக்கு வந்துட போறாங்களா?
பாக்குறாமாங்க. ஏங்க ஏங்க
அட இந்தாண்டையா
ஆ ஏய்
இந்த தங்கச்சி ஒண்ணு பிடிச்சிக்கிட்டாடியா? ஏங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. பேர்
கண்ணு பேர் சொல்லுமா
அண்ணா,
போங்க.
மாப்பிள்ளைடம்.
மாப்பிள்ளையும் புருஷன் பொண்டாட்டி நம்ம பேசிக்கிட்டு போங்க.
என்னடா
நான் கல்யாணம் பண்ணி வாழ போறது நாங்க
நீ போங்க. அறுபது கொடை கூதியாட்டு நடுவில் எப்படி பேசுவாங்க?
அட இவங்க
ஏ உள்ள போடான்ட்டேன்.
அண்ணங்காரனை வச்சு.
இல்ல எப்படி தனியா விட்டுட்டு
சரி நீ தான் கல்யாணம் பண்ணிக்கந்தா பேசிக்க.
நான் என்னன்னு பேசட்டும் ஏண்டி? நான் என்னன்னு பேசட்டும் அவர்கிட்ட?
நான் முந்தா நேரத்து அவங்ககிட்ட போனேன், அவன் பண்றது சரியில்லை, இப்ப நீனாச்சும் நல்லா பண்ணுவியா, நீ எப்படித்தான் பண்ணுவியான்னு கேளு. புண்டைங்கள என்னான்னு பேசுவ.
என்ன பேசணும்?
உன்னை எனக்கு பிடிச்சிருக்குதுங்க, என்னை உனக்கு பிடிச்சிருக்குதா, இப்படி நெளிக்காதா ஐயா, சாவற மாதிரி இருக்குது எனக்கு அப்படின்னு.
ஆ ஆ அப்படியா? நீயே வந்து பேச, நீயே வந்து சொல்ல.
நான் புரோகிரி வேலைக்கே வந்துருக்கிறேன்.
யா
ஏ பண் எவ்வளவு பேரம் பண்ணிட்ட
பேச உன் பேர் என்னன்னு சொல்லி போடு.
அண்ணே தேவி, உன்னுடைய பெயர் என்ன?
சுவாமி, என்னுடைய பேரோ ரோஹிணி.
உன்னுடைய பெயரோ ரோகிணி.
ஆடாத கால் ஆட்டாத, போனக்கே போயிட்டு புதக்கிழமை வந்துருவேன்.
என்னுடைய பெயரோ வசுதேவ மன்னன்.
சரி,
அப்படி வசுதேவ மன்னன்டா இருந்துட்டாரு. ஏய் சண்டாளா, என்ன உனக்கு பிடிச்சிருக்குதா?
எனக்கு பிடிச்சிருச்சு.
என்ன பைத்தியமா?
ஏய் மாப்பிள்ளை பிடிச்சிருச்சுடா.
எனக்கும் பிடிச்சிக்கிச்சுடா, எனக்கும் பிடிச்சிக்கிச்சு.
உனக்கு சனியும்.
டேய் அங்க பாடுறா, டேய் என்ன அழகா இருக்காடா.
ஓ
பேசிட்டாங்களா?
உள்ள போ, முக்கியமான விஷயம் நான் வாடாத.
பேசிடா. டேய் சண்டாளா, எப்பேற்பட்ட அழகுடா.
சாமி சத்தியமா சொல்றேங்க, நம்ம செட்டிலே செல்ற தேவையான வந்தாங்க
ஏய்
டேய் அங்க பாடுறா, கார்மேகம் போல அவளது கூந்தல்,
தேவதை. கல்யாணமே வேண்டாம்னா இந்த ஒழு ஒழுகுற
பிறை போன்ற நெத்தி.
இவ்வளவுக்கு.
ஆமா, கருப்ப வானவில் போல் அவளது பிருவங்கள்,
ஆமா சாமி, அங்க முன் முன்னால பாரு அப்படி.
ஆப்பிள்கள் ஆப்பிள்கள் போல் அவளது கன்னங்கள்,
பாவம் சாமி, மைய கொஞ்சம் கம்மியா தான் போச்சுன்னா என்ன
தாமரை இல இதழ் போல் அவளது உதடு உதடு வர்றா,
அப்படியே கிழிஞ்சு தொங்குதுங்க.
வெண் சங்கு போல் அவளது கழுத்து.
ஆச்சி கிட்ட வந்துட்டீங்க.
என்ன சொல்ற? அதாவது பழுத்த வாங்கடிக்க போல் அவளது மார்பகம்,
ஆச்சி சாமி ஆறுன்னு தொட்டுட்டீங்க. இன்னும் கொஞ்சம்,
சித்துடுக்கு போல் அவளது இடுப்பு,
இன்னும் கொஞ்சம் இடுப்புக்கு கீழே, ம்
இடுப்புக்கு கீழே ஆற்றிலே சுழல்கிற சுழலை போல் அவளது தொப்பில்,
இன்னும் கொஞ்சம் தான். அந்த வேகத்தடி தாண்டி விட்டா டாப்பு கீரை தாங்க அம்மா.
அதாவது இருவாழை தண்டு போல அவளது கால்கள்.
ரொம்ப கீழே போயிட்டிய.
ஏப்பா
அந்த தொப்புல கீழே தொடங்கி மேல முக்கியமான சமாச்சாரம் சாமி, நாயினக்காத கொடுமை ஒண்ணு தாங்க.
என்ன என்ன அடிகவுரா?
மேல
அதுக்கிற மேல் தொடையா?
அது ரொம்ப மேல போற, ரொம்ப கீழே போறேன்.
அப்படியா? அதாவது அதை சொல்லியேத்தான் ஆக வேண்டுமா?
சொல்லியத்தான் நக்க வேண்டும். நக்குங்கள்.
அப்படியா? அதாவது ஆதிசேஷன் போல அவளது படம் இல்ல, சிவாஜி நடிச்சது.
என்ன ஜெமினி கணேசன் நடிச்சதா இல்ல விநாயக படம்? மொத்தத்துல
மொத்தத்துல இவ ஒரு பொம்பளையா கிடையாதுடா.
ஏசாமி சொல்றது எப்படியால
எதுவுமே நாங்க பேசுறதுக்கு இல்லையா?
தேவதை
வெட்டி விடுவேன். அதாவது எப்படி தெரியுமா? சேலை கேத்த ஜாக்கெட்டு, ஜாக்கெட்டு கேத்த பாவாடை.
பாவாடைக்கேத்த நாடா.
ஏடப்பா நாடகமாட தெரியும்.
இப்ப என்ன பண்றது?
ஏய் மவராசி, என்னைக்கு என் வீட்டுல காலடி எடுத்து வைக்கிறாளோ?
சரியா மணி மூன்றரை மணிக்கு நம்ம வீட்டுல போன உழுவுது.
ஏய் கோயிந்தா, ஏய் ஏய் கோயிந்தா, ஏய் கோயிந்தா, கொன்னே விடுவேன்டா.
சரி விடு. இப்ப என்ன இப்ப புடிச்சிக்கிதா இல்லையா?
புடிச்சுக்கிச்சா?
கேளுடி என்னானு. அண்ணா புடிச்சிக்கிட்ட சொல்லுங்க
அண்ணா அண்ணா
அண்ணா. ஓகே ஓகே புடிச்சிக்கிச்சான். ஏன் அப்படி ஓமன மாதிரியே இருக்கிற? அவளை கூப்பிடுங்க.
நீ பேசின சண்டைக்கு வரியா?
அவளை அவளை இன்னொருத்தைய.
உன் வாயால அப்படியே கூப்பிடு.
அம்மா
நான் பிச்சைக்காடா வந்தேன். கண்ணா தங்க தங்க
அண்ணா, ஏன்டா அப்படி பாக்குற?
எப்படி
அழகு சாமி. உனக்கு மாப்பிள்ளை வந்திருக்கேன்.
யாரு? எங்க இருக்கிறாரு?
குதிரை வண்டியில வந்திருக்கான்
எங்க இருக்கிறாரு? அவரா?
அவரு.
இங்க சேர்ந்த இவரா?
என் குடும்பமே மெண்டலா
இந்த
இங்க இவரா?
இவரா?
இங்க
அட அங்க பாருமா.
இத்தனை பேத்துக்கிட்ட போறிய வெங்கட்ட போன என்ன? ஐயோ ஆடாது முண்டை சிம்மிலாம் எரியுது.
ஐயோ, அவரை பார்க்க பார்க்க
யாச்சாம ஃபர்ஸ்ட் அப்படித்தான் போக போக நீயே பேசுவ.
அவர் பார்க்க பார்க்க எனக்கு தொப்புளு கீழே அப்படியே புரு புருங்குது.
ஆ
அவர் பார்க்க பார்க்க எனக்கு தொப்புளு கீழே அப்படியே புரு புருங்குது.
ஆனா டீ ஒரு டம்ளர் கொண்டாண்ணா, அடியில வாங்கி அடிச்சு விட்டுருவோம்.
எப்படி அவகிட்ட நான் வாயால பேசட்டும்?
கொச்சில தான் பேசு. எப்படி பேசுவ? புடிச்சிக்கிதான் கேள.
அவர் பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிக்கிச்சுடி. அவரை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிக்கிச்சு.
பிடிக்கிட்டும் பிடிக்கிட்டும் பேச. ஏங்க இவர் தாங்க, இவர் தான் ரெண்டா தங்கச்சி.
இரண்டாவது தங்கச்சி
எப்படி ஒரே கல்ல ரெண்டு மாங்க? இப்ப கல்யாணம் பண்றியா வேணாமா?
யாரா கேட்டா? நான் பண்ணிக்கிறேன்பா, நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
இவ்வளவு பெரிய அழகு பார்த்துட்டு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லுவேன்.
அதே தேவி, உன்னுடைய பெயர் என்ன?
ஏங்க, என்னுடைய பேர் தான் தேவகி.
ரொம்ப கம்மியா சாமி, கழுத்து சுருக்கி போகுது. மூஞ்ச பார்த்து பேசு.
உன்னுடைய பெயரோ தேவகி, என்னுடைய பெயரோ வசுதேவ வண்ணன்.
ஆமா. சரி,
அப்படி இருந்துட்டாலும் என்ன உனக்கு பிடிச்சிருக்குதா?
எனக்கு மிகவும் பிடித்து விட்டது.
என்ன திருமண கொள்ள திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதமா?
இப்பயே கல்யாணம் பண்ணிக்கலாங்க.
அப்படியா? உடனே உங்க அண்ணனை கூப்பிடு.
அண்ணா
மைத்துனா, உங்களது இருவர் தங்கச்சியும் நான் திருமணம் கொள்ள எனக்கு சம்மதம்.
அட இருவரையும்
திருமணம் திருமணம் செய்து கொள்ள எனக்கு சம்மதம்.
சம்மதமா?